சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவம் கிட்ட வந்து பார்வதி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நான் வந்து என்னுடைய பையனை விட்டு எந்த அளவுக்கு பிரிஞ்சு இருக்கேன்னு தெரியுமா, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குன்னு சொல்லி பார்வதி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவம் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க பார்வதிக்கு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து விஜயா வராங்க. என்ன இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, நான் பார்வதி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால இங்கிருந்து நீங்க போறீங்களான்னு சொல்லிட்டு சிவமை அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ சரி நான் போயிட்டு வரேன் பார்வதின்னு சொல்லிட்டு சிவமும் அங்கிருந்து போறாங்க. அவங்க வந்து ஒரு மாதிரி பேசிட்டு போறாங்க. இதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க விஜயா வந்து. என்ன பார்வதி, என்ன புது புதுசா உன் பேரை பாருன்னு சொல்லி கூப்பிடுறதும் அவங்களோட சிவும் நீ கூப்பிடுறதும் என்ன இதுன்னு சொல்றாங்க. இங்க பாரு விஜயா, அவரு என்னுடைய ஃப்ரெண்டு, அவரு வந்து என்கிட்ட பேசுறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. சரி சரி பார்வதி, எப்படியெல்லாம் பேசணுமோ பேசு, சரி நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேசதான் வந்தேன், கூட அந்த ஆளை வந்துடட்டுன்னு சொல்றாங்க. சிந்தாமணியும் ரோகிணி ரெண்டு பேரும் தான் வராங்க பார்வதியோட வீட்டுக்கு. அவங்க வந்ததும் என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னதும், இந்த முத்து மீனா ஒரு வேலை பண்ணியிருக்காங்க, அதனால எனக்கு ரொம்ப பெரிய தலைவலியா இருக்கு. அந்த கிருஷ்ணன்ற பையனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க அம்மா வெளிநாட்டுல ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிட்டு செத்துட்டாலாம், அதனால கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த பையனை துரத்துறதுக்கு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால முடியல, அதனாலதான் உங்ககிட்ட ஐடியா கேட்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்குன்னு சொன்னதும், கிரிஷ் வந்து ரொம்ப நல்ல பையன், அந்த பையனை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நீ ஐடியா கேட்கிற, என்னால அதை சொல்ல முடியாது விஜயன்னு சொல்லிட்டு பார்வதி அந்த விஷயத்துல இருந்து கலண்டுக்கிறாங்க. உடனே வந்து இதுக்கு உடனே விஜயா அட்வைஸ் கொடுக்குறாங்க சிந்தாமணி. இங்க பாருங்க விஜயா, நீங்க வந்து அந்த பையனை வந்து பயங்கரமா கொடுமைப்படுத்தணும், சூடு வைக்கிறது, அந்த பையன் கிட்ட ரொம்பவே ரூடா நடந்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா அந்த பையனாவே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்னு சொல்றாங்க. உடனே ரோகிணிக்கு பயங்கர கோபம் வருது. என்ன நீங்க என்ன ஐடியா இப்படி எல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி சொன்னதும், இங்க பாருங்க ஆண்டி, இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அது வந்து பிசிக்கல் வைலன்ஸ் ஆயிடும், அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சா தேவையில்லாம உங்களை ஜெயில கூட போடுறதுக்கான நேரம் வரும், அதனால நீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. ஆமா ஆமா இதெல்லாம் அப்படியெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொன்னதும், சரி வேற ஏதாவது வழி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வேணும்னா அந்த பையன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறானோ அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த பையனை கடத்திட்டு வந்துடலாம், கடத்திட்டு வந்துட்டான் அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுடலாம், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லைன்னு சொன்னதும், ஆஹ் இந்த ஐடியா நல்லா இருக்கு அம்மா, அந்த பையன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறான்றத டீட்டெயில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பா அதுக்கான முயற்சி என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்றேன்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு இப்ப அதுக்கான முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு வந்து பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணதும் உடனே மீனாவுக்கு வந்து ரோகிணி கால் பண்றாங்க. ரோகிணி ஃபோன் பண்ணி, மீனா மீனா உங்ககிட்ட நான் இதை எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு பதறி போறாங்க.
உடனே முதல்ல என்னாச்சு, எதுக்காக நீ எனக்கு ஃபோன் பண்ணிருக்க, என்ன விஷயம்ன்றத முதல்ல சொல்லுன்னு சொன்னதும் கிரிஷை வந்து கிட்னாப் பண்றதுக்காக சிந்தாமணி கூட சேர்ந்து விஜயா வந்து ஒரு ஆளை ரெடி பண்ணியிருக்காங்க, எனக்கு இப்ப என்ன பண்றதுனே புரியலன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயப்படுறாங்க, பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. ஏன் நீங்க சொல்ல வேண்டியது தானே, நானும் ஆண்டி கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆண்டி என் பேச்சை கேட்கறதாவே இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்புறாங்க. சரி நான் முத்துவுக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும் அவர்கிட்ட என்னன்னு நீங்க சொல்ல போறீங்க, நீங்க பாரு நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லல, கிரிஷா சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க ஸ்கூலுக்குன்னு மட்டும் தான் சொல்ல போறேன், வேற எந்த மாதிரியும் நான் அதை சொல்லல, புரியுதான்னு சொன்னதும் சரிங்கன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மீனாவை வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. முத்துவுக்கு கால் பண்ணி ஏங்க எங்க இருக்கீங்க நீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் மீனா என்னாச்சு? இல்ல ஒரு முக்கியமான விஷயம், அதுக்காக தான். என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும் இல்ல நான் பூ டெலிவரி கொடுக்கறதுக்காக நான் கிளம்பி போறேன், அதனால நீங்க கிரிஷை கூட்டிட்டு வந்துடுறீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி மீனா கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு முத்து வந்து கிரிஷை கூட்டிட்டு வரத்துக்கு போறதுக்குள்ளவே அதுக்குள்ளவே சிந்தாமணி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடியாட்கள் கிட்ட சொல்லி இந்த பையனை வந்து கிட்னாப் பண்ணணும், இந்த போர்டிங் ஸ்கூல்ல தான் அவன் படிக்கிறான்னு சொல்லிட்டு போட்டோஸை வந்து அனுப்புறாங்க. இப்ப கூட சிந்தாமணி கிரிஷ் கிட்ட போறாங்க. முத்து வர்றதுக்குள்ளவே முத்து வர்றதுக்குள்ளவே போயிட்டு இங்க பாருப்பா, உன்னை வந்து கூட்டிட்டு போறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்ற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் இங்க பாருங்க, என்னை கூட்டிட்டு போக மீன் ஆண்டி முத்து அங்கிள் தானே வருவாங்க, நீங்க வந்திருக்கீங்க, இல்ல அதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமா வந்து பிரச்சனை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப உடனே வந்து இப்ப நம்ம சிந்தாமணி இங்க பாருப்பா இவங்க கூட போனா போயின்னு சொன்னதும் இப்ப அங்க இருந்து கிளம்பியும் வந்து போயிடுறாங்க. கிளம்பி போனதுமே வந்து இப்ப நம்ம முத்துவும் அந்த இடத்துக்கு வராங்க. அதுக்குள்ளவே கிரிஷை கிட்னாப் பண்ணிடுறாங்க. கிரிஷை கிட்னாப் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப முத்துவோட கார்ல வந்து கிரிஷை கிட்னாப் பண்ணிட்டு போனவங்க கார் வந்து மோதிடுது. உடனே முத்து வந்து டேய் அறிவு கெட்டவனே இங்க பார்த்து வரமாட்டியா நல்லா சொன்னதும் உடனே வந்து முத்து அங்கிள்னு சொல்லிட்டு கிரிஷ் கத்திடுறாங்க. கிரிஷ் கத்துனதும் கிரிஷ் கிரிஷ்ன்னு சொல்லிட்டு பதறி போறாங்க. பதறி போயிட்டு இங்க முத்து வந்து அங்க இருக்கவங்க எல்லாருமே அடிச்சு போட்டு பயங்கரமா கோபப்படுறாங்க. டேய் எவன்டா அவன் எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட வேலையை பண்ணிருப்ப, அடுத்து சொல்லி சொன்னது யாருடா, எவன்டா அதை சொன்னது சொல்லுடான்னு சொன்னதும் சிந்தாமணியோட ஆளுங்க தான் நான்ற விஷயத்த சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் முத்துவுக்கு பயங்கர கோபம் வந்து நேரா சிந்தாமணி கிட்ட போறாங்க. ஏ சிந்தாமணி, அந்த பையனுக்கும் உனக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, எதுக்காக நீ அந்த பையனை கிட்னாப் பண்ண சொன்ன சொல்லு சிந்தாமணின்னு சொல்லிட்டு கோபப்பட்டதும் உடனே நம்ம சிந்தாமணி வந்து விஜயாவோட பேரை சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு அந்த பையன் கிரீஷ் வந்தது பிடிக்கல, அதனால விஜயா தான் இதை செய்ய சொன்னாங்கன்ற விஷயத்த சொன்னதும் உடனே முத்து பயங்கர கோவப்பட்டு அப்பா கிரிஷை கிட்னாப் பண்ண சொன்னது யாரு தெரியுமா, சிந்தாமணி. அந்த சிந்தாமணிக்கு ஐடியா கொடுத்தது யாரு தெரியுமா, விஜயான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேரை சொன்னதும் உடனே அண்ணாமலைக்கு பயங்கரமா கோபம் வருது. முத்து இப்பவே நீ போலீஸ்க்கு போன் பண்ணு, நானும் போனா போகட்டும்னு சொல்லிட்டு விட விட இவ இஷ்டத்துக்கு வேற லெவல்ல இவ போயிட்டு இருக்கா, இதுக்கு மேலேயும் பொறுத்துட்டெல்லாம் இருக்க முடியாது, நீ இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ணு, நீ போன் பண்றியா இல்ல நான் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.